Hi, good evening friends. அதாவது களஞ்சியத்திலேருந்து எனக்கு விதைகள் கொடுத்துருக்காங்க. இந்த விதைகளில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன விதைகள் இருக்குன்னு எனக்கு என்னென்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா விதைகளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, கொடுத்துருக்காங்க. சரி, என்னென்ன விதைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் விதைகள் எல்லாத்தையுமே பிரித்து வச்சிட்றேன். ஒரே மாதிரி இருக்கிற விதைகள்லாம் பிரித்து வச்சுட்டு எனக்கு என்னென்ன தெரியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தெரியாததை நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? தனித்தனியாக பிரித்து வச்சிட்றேன். அப்போ தான் ஈஸியாக சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விதைகளை சொல்கிறேன், தெரியாது மேக்ஸிமம் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு தெரியாத விதைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன விதைகள்னு தெரியலை, பார்க்கலாம். எத்தனை விதைகள் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எனக்கு இதில் எந்தெந்த விதைகள் தெரியுது அப்படின்னா, இது வந்து நல்லா பாருங்கள், இது வந்து கீரை விதைன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன கீரைன்னு தெரியல. இது வந்து கீரை விதை, சரிங்களா? இந்த விதை வந்து கருப்பாக இருக்குல்ல, இது வந்து கீரை விதை. அடுத்து இது வந்து நல்லாவே தெரியுது, தக்காளி விதை, தக்காளி பழத்தோட விதை. இது வந்து மிளகாய், மிளகாய் பழத்தோட பச்சை மிளகாய் இருக்குல்ல, அந்த பழத்தோட விதைங்க, நல்லா தெரியுது மிளகாயோட விதை. இது என்னன்னே தெரியலங்க, இது என்னமோ மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா நான் காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விதைன்னு எனக்கு தெரியலை. பாருங்கள், இது என்ன விதைன்னே தெரியல, சுத்தமாகவே எனக்கு தெரியல, என்ன விதைன்னு தெரியல. சப்போஸ் இந்த விதை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போட்டு வச்சிடலாம், ஏன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக வீட்டில் போட்டுக்கலாம்ல. அடுத்து பார்த்தா இது வந்து சொரக்காய், இது சொரக்காய் விதைங்க. சொரக்காய் விதை, இது நல்லாவே தெரியுது சொரக்காய். இது பார்த்தா இது பாவக்காய்ங்க, பாவக்காய் விதை. இது மொச்சை, இது நல்லாவே எல்லோரும் பார்க்குறது தெரிஞ்சது தான். இது மொச்சைங்க, மொச்சை விதை.
இது ஆக்சுவலாக இது எதுன்னு என்னன்னே தெரியல. பூசணி விதையாக இருந்தால் மஞ்சள் கலராக இருக்கும்னு நான் நினச்சேன். இது பூசணி விதைன்னு சொல்ல முடியலங்க. ஏன்னா இது கருப்பு கலராக இருக்கனால இது என்ன விதைன்னே எனக்கு தெரியல. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆனால் பார்க்க பூசணி விதை மாதிரி இருக்குது, ஆனால் இது கருப்பு கலராக இருக்குது. கலர் வேறு மாதிரி இருக்கனால எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வெண்டிக்காய் விதைங்க. நல்லா தெரியுது வெண்டிக்காய் விதை. பாருங்கள், இது நல்லா தெரியுது வெண்டிக்காய் விதை. ஆக்சுவலாக இது என்னன்னே தெரியலங்க. இது தட்டாம்பயிரா என்னன்னு தெரியல, டவுட்டாக இருக்குது. ஏன்னா சின்னதாக இருக்கனால தட்டாம்பயிரா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. இந்த விதை என்ன விதைன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கீரை விதை, தக்காளி விதை, நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு பார்த்துக்கோங்க. தப்பாக சொல்லியிருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மிளகாய் விதை. இது தெரியலேன்னு சொல்லிட்டு இந்த விதை என்னன்னே தெரியல. இது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இது சுரக்காய் விதை. இது ஓகேங்களா? இது சுரக்காய் விதை. எல்லாத்தையுமே கவருக்குள்ளே போட்டுருவோம். இது பாவக்காய் விதை. இதை கவருக்குள்ளே போட்டுருவோம். தேவைப்படும் போது இப்போ எடுத்து வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது மொச்சை விதை. இது என்ன விதைன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வெண்டைக்காய் விதை, அது தெரிஞ்சிச்சு. இதுவும் எனக்கு என்ன விதைன்னு தெரியலங்க. இது உங்களுக்கு என்ன விதைன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தட்டாம்பயிரா என்னங்கிறது ஒரு டவுட்டு தான், இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு விதை இருக்குது. இது மொச்சையா என்னன்னு தெரியல. ஒரு விதை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விதைகளை சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சு இந்த விதைகளில் தெரியாத விதைகளையும் சொல்லியிருக்கேன். நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கள் அக்கா வீட்டில் கொடுக்க போகிறேன். அவங்க வந்து அவங்களுக்கு இடம் இருக்கனால அவங்க வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye, thank you.